அப்பா நான் போயிடுவேன் பூலோகம். ஏ காப்பு கட்டி நோம்பிருந்து 8 நாளா விரதம் இருந்து 8வது நாளையில ஆனி நல்ல மாத்தையில மாதாந்த வெள்ளியில வியாழக்கிழமையில வியாழ நல்ல கிழமை குடியழைப்பு நடத்தவே எட்டாத பீடம் போட்டு எனக்கு ஏணி வைத்து மாலை சாத்தி 6 காலம் பீடம் போட்டு அர்த்த சாம ஊட்டுக்குடை வேண்டும் அப்பா.
சரி, வீட்டு கொட வேணுமா?
காப்பு கட்டி எனக்கு 8 நாளாக நோம்பிருந்து கைலாச வாசலிலே 8ஆம் நாள் அன்று வியாழக்கிழமை எனக்கு குடியழைப்பு நடத்தணும்.
வாசல்ல
என் தாய்மாமனாகிய கோபால கண்ணனே புலவரா வந்து வில்லு படிக்கணும்.
நடத்தணும், அவர் படிக்கணும்.
ஏ அப்பா,
வில்லு யாருக்கு வச்சிருக்கு?
யாரு அவரால வந்த வில்லு?
அவரால வந்த வில்லு, அவரால வந்த
இன்னைக்கு அந்த கோபால கைலாசத்துல வில்லு. யார்? கோபாலால வந்த வில்லு.
கண்ணனால வந்தவில்லை,
அவர் வந்து அன்னைக்கு வில்லு படிக்கணும்னு சொன்னார்.
என் பெருமாள் என் தாய்மாமன் கோபால கண்ணனே எனக்கு புலவராக ஐயனா திரு கதைகளை பாடி குடியழைப்பு நடத்தணும்.
ஆமா
வியாழக்கிழமை குடியழைப்பு நடத்தி எனக்கு வெள்ளிக்கிழமை மத்தியான மதியம் போல மதிய உச்சி வேளையில ஏ அப்பா எனக்கு கோமரமா நீ பயிரெடுத்து ஆடி வரணும்.
ஆமா, என்ன செய்யணும்? என்ன? நான் கோமணத்தோட ஆடுவேன் நல்லா.
நீ கோமணத்தோட ஆடி வர வேண்டாம். உன்னை இப்படியே பார்க்க முடியலையே, கோமணத்தோட வந்தா எப்படியா பார்க்க?
நாய் கூட பார்க்காது.
வேட்டி வந்து காலுக்குள்ளே விழும்.
சரி, அதுக்குதான் உனக்கு சல்லடம் சொல்லியிருக்கு கோயில்ல.
அதனால நான் கோமணம் கட்டி ஆடுத சல்லடம் சொல்லியிருக்கோம்.
பிறகு போன என்ன கோயிலு?
இந்த வருஷம் நேற்று கிடத்துக்கு.
புத்த பஞ்சானா? எந்த ஊர் அடிச்சோம்? அம்பாசமுத்திரத்தில் டெய்லர் 10 ரூபா கொடுத்தாங்களே, அவர்கிட்ட ஒரு டயரை தச்சுட்டு வான்னு கேட்டியா?
ஆமா ஆமா, டவுசர் தைக்க சொல்லியிருக்கேன்.
டயர் தைக்க சொன்ன வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
இல்ல தைக்க சொல்லியிருக்கேன், அடுத்த வாரம் வந்து வாங்கிட்டு இருக்காரு.
அப்படியா? அப்பா பகவானே, நீ கோமணத்தோட ஆடி வர வேண்டாம்.
என்ன வேண்டாம்
கோமரமா பயிரெடுத்து ஆடி ஆடி வரும்போது எனக்கு கோமரமா நீங்களும் எங்க அம்மா இருக்காளே பேச்சியாத்தா, பேச்சியம்மாளுக்கு பதிலாக பார்வதி கோமரமா பயிரெடுத்து ஆடி வரணும்.
ஆடி. ஆமா ஆமா, ஆடணும்.
ஏன் தொடல?
என்ன
நான் சொல்லத கேளு. நீ யார வேணாலும் ஆட சொல்லு, அந்த முருகன் ஆட சொல்லு, அவன் கொஞ்சம் கெதியா இருக்க நல்லா ஆடுவான்.
சொல்லு. சரி, ஆடுவா ஆடுவா.
அந்த விநாயக பெருமான ஆட சொல்லு,
அவன் தமக்கு தமக்கு.
ஆட சொல்லு.
ஆ
எப்பாங்கரு
வடிவேலவன் ஆடத்தான் செய்வாரு. அவ வீட்டுக்கார 2 பேரும் சம்மதிக்க மாட்டான்.
அவர் வந்து சாந்தமா உள்ளவர், ஆட மாட்டாரு. ஆட மாட்டாரா?
அவன் சம்மதிக்க மாட்டான்.
சரி, பார்வதிக்கு 4 நாளா சோம் இல்லடா.
பரவாயில்ல ஆண்டவா, நான் கூட்டிட்டு போய் அவளுக்கு ஊசி போட்டு விடுதேன்.
அதனால நீ அவளை ஆட வேண்டாம்ப்பா.
பரவாயில்ல, வயசான காலத்துல பயிர் எடுத்தா தான் நான் பயிர் எடுக்கும் போது அவளுக்கு அருளும் கிடையாது, வயசும் கிடையாது.
பயிறு நல்லா உரம் போட்டு வளர்த்துருக்கு.
சரி,
பயிரெல்லாம் நல்லா யூரியாவும் கம்பளமும் போட்டு பயிரை நல்லா வளர்த்து
ஆ, நல்லா வளர்ந்துருக்கு.
நல்லா வளர்த்த எனக்கு கோமரமா நீங்களும் பார்வதிக்கு பதிலாக
கொதி பருவத்தில் இருக்கு.
சரி,
பேச்சுக்கு பதிலாக பார்வதியும்
ஆமா
ஆமா.
கோமரமாக இருவேரும் ஆடி வருகின்ற வேளையில்
சரி, உனக்காண்டி நான் ஆடி
மத்தியான மதியம் போல மதிய உச்சி வேளையில தெய்வ கனியானை பிறவி செய்து எனக்கு கைவெட்டு கொடுக்கணும்பா.
சரி. ஆமா.
21 சொட்டு ரத்தமும் வளமுமாக இணையனமா இலையிலே கொடுத்து 21 சொட்டு ரத்தத்திற்கு பின்னால
கொடுத்து முன்னாக்கு பின்னாக்கு வெட்டணுப்பா.
முன்னாக்கு பின்னாக்கு வெட்டணும்.
ஆமா, வெட்டி பலி கொடுக்கணும்.
வெட்டி கொடுத்தாதான் நான் ஏத்துக்கிடுவேன்.
ஆமா. ஆமா, ஏத்துக்கிடுவேன்.
கைவெட்டு கொடுக்க முடியுமா உனக்கு?
செய்தேன்.
ஏ அப்பா மாயாண்டி, நீ கேட்டதை உனக்கு அப்படியே செய்தே, உனக்கு என்ன செய்யணும் மட்டும் சொல்லு.
ஆமா. எப்பா வளர்ந்த தலையில சாமி வந்தா நல்லா விரிச்சு போட்டு கூட்டத்துல
தலைய விரிச்சு போட்டு ஆடுவா.
தலைய அங்க சுத்துவாளோ இங்க சுத்துவாளோ
இப்பமோ ஆம்பளை ஆடுனா ஒரு ஆளு பிடிக்க வருமா உங்களை?
அதானே.
இன்னைக்கு பொம்பளைய நாங்க தலையை விரிச்சு போட்டு ஆடணும்னு வை, இருக்க கூட்டத்தெல்லாம் விளக்கிடுவாங்க.
ஆமா, விளக்கிடுவாங்க, அப்படி ஆடுவாங்க.
அது சரி, சாமி எப்படி வருதுன்னு சொல்ல வர.
ஆமா, சாமி வருது. ஐயா என்ன மாதிரி மொட்டை தலையில சாமி வந்துச்சுன்னு வை, இங்க ஒரு முக்குல நின்று,
என்ன மொட்டை தலையில சாமி இருந்துச்சுன்னா எப்படி ஆட முடியும்?
இங்க முக்குல நின்று நான் வராதங்க வேலையே வந்துகிட்டு இருக்க வராதம்மா. அப்படியே ஒரு முக்கில் நின்று ஓரம் நின்று குலுக்கிட்டு போயிருவா.
சரி.
சரி,
அதனால் ஆண்டவா பரம்பொருளே, வெள்ளிக்கிழமை நீங்கள் தெய்வ கனியானை பிறவி செய்து எனக்கு கைவிட்டு கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
கைவிட்டு கொடுத்ததுக்கு பின்னால 7 பரணு போட்டு எனக்கு 7 வழி கொடுக்க வேண்டும் அப்பா.
என்ன? ஆமாப்பா.
7 வழியும் எனக்கு எப்பேற்பட்ட வழிகள் வேணும் தெரியுமா?
எப்படி
எப்பா 7 நல்ல பரணு போட்டு, 7 நல்ல பரணு போட்டு 7 வழி கொடுக்கவே.
போட்டு வேணும் அதிலே
முதலாவது பரணதியில சூளாடு ஒரு பரணு, சுடலையான மாயாண்டிக்கு சூழ பண்ணி ஒரு வரன், பாலாடு ஒரு வரன், பகவா மக மாயாண்டி பால பண்ணி ஒரு வரன், செங்கிடா ஒரு வரன், சேவக்கோழி ஒரு வரன்.
பரணி அடிகி பரணி பரணி அடிகி பரணி பரணி பரணி.
ஏழாவது வரனிலதான், ஏழாவது வரனில எனக்கு எருமக்கிட வழி வேணும். ஏ எருமக்கிட வழி வேணும். ஏ வெள்ளிக்கிழமையில 7 நல்ல வரனு போட்டு 7 வழிதான் கொடுத்து இரவு நல்ல வேலை அந்தி கருக்களில அரைச்சாம வேலையில மூந்தி கருக்களி முதற்சாம வேலை அந்தி கருக்கள் அரைச்சாம வேலை மூந்தி கருக்கள் முதற்சாம வேலையிலே என்னை அலங்காரம் செய்து ஆசார படப்பு சைவ படப்பா போடணும்.
ஆமையா வேலையில ஆமா பூரா பழவங்க தான் இருக்கணும்.
இப்போ ஐயாவுக்கு அலங்கார தீபாராதனை எப்படி நடந்துச்சு அத மாதிரி அலங்காரம் செய்து எனக்கு தீபாராதனை காட்டி ஆசார படப்பு எனக்கு சைவ படப்பு போடணும் அப்பா.
ஆமா ஆமா ஆமாப்பா.
வெள்ளிக்கிழமை இரவு வேளையிலே சாம நடுச்சாமம் நள்ளிரவு 11 மணி அளவில ஒரு கோட்டை அரிசி பொங்கி எனக்கு ஒரே படப்பா போடணும் அப்பா.
ஆமா ஒரு கோட்டை அரிசியா?
ஒரு கோட்டை அரிசி எனக்கு ஒரே படப்பா போடணும்.
ஏ நொச்சி சொல்லல,
ஒரே படப்பா போடணும்.
என்ன
உனக்கு இந்த ரேஷன் அரிசி வாங்கி பொங்கி போடட்டுமாப்பா?
ஆவாது ஆவாது.
ஆமாடா, வீட்டுக்காரியா?
ஆ ஆமா,
ஒரு கோட்டை அரிசி பொங்கி எனக்கு ஒரே படப்பா போடணும்.
ஏன்
என் தம்பி இருக்க மாதிரி எதுக்கு உள்ள முண்டை,
போடணும் போடணும். அம்மன்தான்
முண்டை முண்டை
அவனுக்கு மூணையா அப்படி சாதம் அரிசி தனியா போட்டுறணும்.
ஆமா, சத்ராவதி முண்டை இருக்கு.
நான் சாப்பிடுற சாப்பாட்டுல ஒரு பிட்டு அளவு நீ எடுக்க கூடாது.
கூடாது கூடாது.
ஒரு கோட்டை அரிசி பொங்கி ஒரே படப்பா போட்டு 11:30 மணிக்கு என் தாய்மாமன் கோபால கண்ணனை என் புகழை பாடி காட்டுக்கு நான் வேட்டைக்கு போகணும்.
வேற என்ன செய்யணும்? சரி,
நான் காட்டுக்கு வேட்டைக்கு போகும்போது தொட்டி பிள்ளை சத்தம் கொஞ்சமும் கேட்க கூடாது.
கூடாது.
சத்தம் கேட்டுச்சுன்னு வை, நான் படப்பை ஏத்துக்கிட மாட்டேன்.
ஏக்க மாட்டேன் ஏக்க மாட்டேன்.
நான் மாயான சென்று மீண்டு திரும்பி வரும்போது படப்பின் முகம் பார்த்து எனக்கு செங்கிடா கருங்கிடாய் ஒரு பலி கொடுக்க வேண்டும் அப்பா.
என்ன கொடுக்கணுமாப்பா?
கருங்கிடாயும் பலி கொடுத்தேன்னு சொன்னா ஊட்டு போட்டு நான் பூலோகத்துக்கு செல்வேன் அப்பா.
நீ கேட்கற பார்த்தீங்கன்னா ஆமாப்ப.
எனக்கு ஒரு கோட்டை அரிசி எப்படி போடணும் தெரியுமா?
எப்படி எப்படி?
எப்படி
ஒரு கோட்டை அரிசி பொங்கி அரிசி ஒரு படப்ப போடணுமே, அதுல கன்னி கோழி கறி சமைத்து என் கருப்பரிசி சாதம் பொங்கி அதுல முட்டை கோழி கறி சமைத்து
அரிசி கொஞ்சி ஓடணுமே, கரிசாமைத்து நாதம் பொங்கி கரிசாமைத்து
புளி அரிசி சாதம் பொங்கி
நாதம் பொங்கி
கன்னி கோழி கறி சமைத்து
கரிசமைத்து
கருப்பரிசி சாதம் பொங்கி எனக்கு அவிச்ச முட்டை 61, பச்சை முட்டை 11, எனக்கு முட்டையோடு முருங்கைக்காய் எப்ப சட்டி சாதம் கொடுக்கவே
நாதம் பொங்கி தாயு வேணும்
முட்டையோடு முருங்கைக்காய் எனக்கு சட்டி சாதம் கொடுத்து அவித்த முட்டை 61, பச்சை முட்டை 11,
கொடுத்து. எப்ப நாட்டுக்கோழி முட்டை தட்டுப்பாடா இருக்கு, லக்கா முட்டை.
நாட்டுக்கோழி முட்டை தந்தாத்தான் நான் படப்பை ஏத்துக்கிடுவேன்.
ஏன் லக்கா முட்டையை வாங்கி.
லக்கா முட்டையை உன் வீட்டுக்காரிக்கு அவிச்சு கொடு, நல்லா சாப்பிடுவா.
சரி சரி, நீ சொன்ன மாதிரியே செய்தப்பா.
அப்படியா? நீ படப்பு மட்டும் போடலன்னு வை, கைலாசத்துல உண்மை சும்மா விட மாட்டேன், நான் பூலோகத்துக்கே போக மாட்டேன்.
ஆமா, நாட்டுக்கோழி. நான் உனக்காண்டி தெரு தெருவா அலைஞ்சி முட்டை வாங்கிட்டு வரேன்.
எங்கேயாவது எந்த கோழியாவது பிடிச்சு வாங்கிட்டு வா.
ஆமா, உன்னை பெத்த கடமுறைக்கு நான் இவ்வளவு செய்யணும்லப்பா.
சரிதானே?
என்ன தெரு தெருவா அலைய விடுத.
ஆமா.
எனக்கு அவிச்ச முட்டை 61, எப்ப பச்சை முட்டை 11, நானும் இத்தனையும் அருந்துதற்கு எனக்கு குப்பியில சாராயம், குப்பியில
ஒண்ணு ஒண்ணு ஆயோ யாராயோ
எனக்கு குடுவையில தென்னங்கல்லா, எப்ப குப்பியில சாராயம் குடுவையில தென்னங்காலு இத்தனையும் தான் படைத்து கோழி திரி நட்டு வைத்து ஆண்டவா பரம்பொருளே இப்ப ஏற்பட்ட படப்பு எனக்கு ஏற்பாடு செய்து இத்தனையும் நான் அருந்தணும் அப்படின்னு சொன்னா குப்பையிலே சாராயம் எனக்கு குடுவ தென்னங்கல்லு வேணும்.
ஆயோ கல்லு இது இது என்ன? ஏன் நொச்சியடி சொல்லல, நீ கேட்டாலும் நான் தாரேன்.
சரி,
ஆனா ஒன்னே ஒண்ணு கிடைக்காது.
என்ன கிடைக்காது?
10 வருஷம் ஆச்சு இந்த காவல்துறை அதிகாரி அவங்க எல்லாம் சேர்ந்து இந்த கள்ளச்சாராயத்தை உடைச்சிட்டாங்க.
என்னது? கரெக்ட், அப்படிதான் இருக்கணும்.
ஆமா, ஊரை பானையை பூரா உடைச்சு இப்ப சாராயங்க நாமதமே கிடையாது.
அப்ப குப்பை சாராயம் குடுவ தென்னங்கல்ல வைக்க மாட்டியோ?
ஆமா, அதுக்காக வேண்டி இப்ப என்ன செய்யணும்னா கவர்மெண்ட்ல இருந்து கடை திறந்திருக்கு.
அப்ப பிராந்தி வாங்கி வை.
அப்ப ஒரு குவார்டர் வாங்கி வை.
ஒரு கோட்டர் காணாத அவனுக்கு
ஓட்டு காணும், ஓட்டு காணும்.
குவார்டர்லையும் சின்ன குவார்டர்லாம் ஆகாது.
ஒரு புல்லு 3 புல்லு வாங்கிட்டு வரேன்.
3 புல்லு வச்சாதான்.
3 புல்லு என்ன தெரியுமா? அது என்னமோ சொல்லுவாங்க, ராயல் அக்காடு.
தாத்தா பேர் சொல்லலையே, நீலாம் மத்தியானம் குடிச்சிட்டு சாப்பிடணும்னு என்ன உனக்கு இருக்கு?
ஆமா
பேர் சொல்ல தெரியல, குடிச்சிட்டு அவனுக்கு சாப்பிடணும்னு அவசியம் இருக்கு.
பூவே அடிச்சு செருவத்தில் அதானே.
ஆமா, யார வேணாலும் என்னன்னு சொல்லு, நான் சாப்பிட்டது வாசம் தான். ஆனா இப்ப இருக்குள்ள சாப்பிடல, ஒரு வாரம் ஆச்சு.
இனிமே அந்த சோழி வச்சுக்க கூடாது.
அது வேண்டாம்னு அது குடத்துக்காரர் சொல்லிட்டாரு.
ஆமா,
சரிதானே?
பேரக்கூடாது.
சோழியை உறிஞ்சாவும்
நான் போக மாட்டேன்.
ஆகையினால் அப்பா ஆண்டவா பரம்பொருளே,
நாளைக்கு எனக்கு 200 ரூபா கொடுத்து நீ போயிட்டு வா தாத்தான்னு சொன்னா கூட போக மாட்டேன்.
குப்பி சாராயமும் எனக்கு குடுவ தென்னங்களை வைத்து கோழி திரி நட்டு வைத்து எனக்கு இப்ப ஏற்பட்ட படப்புகள் எல்லாம் ஏற்பாடு செய்து படப்பு ஏற்பாடு செய்து நான் காட்டுக்கு போயிட்டு வரும்போது இத்தனை எனக்கு ரெடியா இருக்கணும்.
சரி, ஆமா, ரெடி பண்ணணுமோ?
ரெடியா இருக்கணும்.
வந்ததுக்கு பிறகு எனக்கு கருங்கடா பலியும் கொடுக்க வேண்டும் அப்பா என்று அப்பனாகி இந்த மாயா ஆண்டி சொன்ன வேளையிலே என்ன
ஆமாப்பா, உங்க அம்மைகிட்ட சொன்னேன், அன்னைக்கே சொன்னேன், இவன் இவ்வளவும் கேட்பான்,
என்ன? ஆமா,
அம்மைட்டையா
ஆமா நம்மளை பாடு கண்டுருவான் அப்படின்னு சொன்னேன்.
மூணாவது பிள்ளை வேண்டாம்.
அம்மை கேட்க மாட்டேன்ட்டா.
மூணாவது பிள்ளை வேண்டாம்.
நீ வேணும்னு சொன்ன, நான் உன்னை பிறகு செய்த, அதுக்கு என்ன இந்த பாடு காங்கியப்பா, நீ எல்லாம் உங்க அம்மை பண்ணுத வேலை.
ஆமா, என்ன பாடுபடுத்த என்ன?
அப்படியே ஆட்டு வண்டி சம்மதித்த ஆதிவெள்ளி கைலாசத்திலே
ஆமா,
சரி,
ஏன் ஆண்டவனாகி இந்த நொச்சியடி மாயா ஆண்டி சுடலை தெய்வத்துக்கு நிலையம் போட்டு ஊட்டு போட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி காப்பு கட்டி நோம்பிருந்து 8 நாளாக விரதங்களை செய்து காப்பு கட்டி நோம்பிருந்து கடவுள் மகன் மாயாண்டிக்கு எட்டாத பீடம் போட் ஏணி வைத்து மாலை சாத் 6 காலம் பீடம் போட் 6 காலம் பீடம் போட் அதிலே எந்த மாயாண்டிக்கு கைலாச வாசலில கருப்பன் என்று ஒரு பீடம், பலவேசத்து ஒரு பீடம், மற்றமுள்ள தெய்வத்துக்கு 21 தேவதைக்கும் மாயாண்டி சுடலைக்கு முன்னால 21 தேவதைக்கு 61 பந்திகளுக்கும் அன்குலைத்து பீடம் போட்டார்கள்.
ஆமையா, ஆமையோ, ஆமா, அன்னைக்கு போட்டு சாத்தி போட்டு ஓட்டு ஆமா, போடியா ஆமையா, ஆமா, போட்டார்கள்.
கருப்பன் என்றும் பலவேசக்காரன் என்றும் மற்றமுள்ள தெய்வங்களுக்கெல்லாம் நிலையங்களை போட்டு என்
அப்படி
போட்டு
ஆமா, மாயா
தாயாகப்பட்ட பேச்சியம்மா பரமசக்தி முண்ட சுவாமி மாயாண்டி சுடலை
அப்படி செஞ்சொடல, பாண்டிய சுடல ஐயா, சீவலப்பேரி சுடல, நொச்சியடி சுடல, மூய்காட்டு சுடல, ஆரமங்கலத்து சுடல, அப்படின்னு விதவிதமா விதவிதமா பீடத்தை போடுறாரு.
ஐயா. ஆ. அம்மா. உடல. அம்மா. போடுதார் போடுதார்.
21 தெய்வத்துக்கும் 61 பந்திக்கும் நிலையத்தை போட்டு இவர்களுக்கு முன்னாலே ஈசன் மகனாகிய மாயா ஆண்டி சுடலைக்கு நொச்சியடி மாயா ஆண்டி என்று பெயரை கொடுத்து ஒரு பீடத்தை போட்டார்கள்.
போட்டு சுடலைக்கு தம்பி இருக்காங்களா? தம்பி இது எவன்?
ஆமா, முண்டசாமி.
யாரு? ஆமா, முண்டசாமி அப்பலே சொன்னாரு, நீ சீர் இல்ல, நீ சீர் இல்ல, நீ ஒழுங்கா இருந்துக்கோ அப்படின்னு முண்டசாமி தம்பி சொன்னாரு.
அப்படியா? எதுக்கு நீ சரியில்லைங்க போய் உன்னை சொல்லுதாரு.
ஆமா, அதனால கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும்
இப்படி கைலாசத்திலே மாயா ஆண்டிக்கு பீடத்தை போட்டு அவருக்கு வியாழ நல்ல கிழமையில கிழமை, வியாழ நல்ல கிழமையில
ஆமையா இலக்கிழமையிலே இலக்கிழமையிலே
ஆண்டவன் தான் சிவபெருமா
உமதிவ
அத்தானந்த அச்சுதனை ஆதி கைலாச அழைப்பதற்கு
அஜூதனே அழைப்பதற்கு
வியாழக்கிழமை குடியழைப்பு அன்னைக்கு என் பெருமாள் வந்து குடியழைப்பு நடத்தணும்.
ஆமா
கண்ணன் வந்து புலவரா வில்லு படித்தாத்தான் நம்ம மகன் மாயானம் போவான் ஆண்டவனை தின்பான் என்று சொன்னானே.
சொன்ன வல்லவன்.
அப்படி என்ற ஆண்டவன் அச்சுதனாகிய என் பெருமாளுக்கு அறிக்கை அனுப்பினார்.
ஆமா
பார்த்தார் அச்சுதனாகிய கோபால கண்ணா, ஆண்டவன் பகவான் சொன்னார்னு அவர் வரல.
சரி வரல.
இந்த நொச்சியடி மாயாண்டி சுடலையுடைய பிணத்துக்கு பயந்து வியாழக்கிழமை வில்லடிக்கணும்னு கைலாசம் வருகின்றார்.
ஆமா கருக்கல் பூஜை நடந்துகிட்டு இருக்கு. கருக்கல் பூஜை எப்படி நடக்கு தெரியுமா?
எப்படி?
பச்சை கற்பூரம் வைத்து அப்படியே நிவாரணம் காட்டிக்கிட்டு இருக்கு.
ஆ. ஆமா.
கோபால கண்ணன் அங்க இருந்து வந்தாரு.
ஆ. வந்தாரு வந்தாரு.
தும்பு செருப்ப களத்துல தோகை வேட்டை எடுக்கல, தலப்பாவை அவுக்கல.
ஆ. அம்மா. ஆ.
அப்படியே இது எந்த தேவரை அப்படின்னு கம்பீரமா பார்த்துக்கிட்டு இருந்தாரு.
என்ன? ஆமா ஆமா.
மாயாண்டி சுடல நொச்சியடி மாட பார்த்தாரு.
ஆ.
ஐயா கல்லாக இருந்த வீடோ
ஓ.
தலையற்ற உருட்டுதையா.
ஆதோ கல்லாக இருந்த வீடோ அது கண்ணத்தான் மொழி குலையா, ஆதோ மண்ணாக இருந்த வீடோ எங்க மாயாண்டி சுடலையா, அவரும் மண்டையத்த உருட்டுவாயா.
மாயாண்டி சுடலே ஐயோ, மாயாண்டி சுடலே.
போட். ஆதோ மண்ணாக இருந்ததுதான் மண்டையத்த உருட்டுதையா. அப்ப பார்த்தாரு கண்ணபீரா, இது பொல்லாத தெய்வம் ஐயா, இது பொல்லாத தெய்வமா மருமக பிள்ளை.
அவன்
தெய்வத்தை என்னமோ நம்ம லேசா நினைச்சோமே.
உருவ வடிவமா இருக்கு ஓடியா இருந்து சாமி, உருவ வடிவத்தோட ஓடி வருத நம்மளையே அமட்டுத அப்படின்னு தலப்பா அவுத்தாரு, தும்பு செருப்ப கலத்துனாரு, கார்பாச்ச உழைச்சாரு, பயபக்தியோடு நின்று மறுமுகம் ஒன்றும் பார்க்காம இந்த மாயவனே வணங்கினாரா இந்த நொச்சியடி சுடலைய.
வருது. ஆமா. அவுதாரு. ஆமா. ஆ. ஆமா. பார்க்காம அமோ ஆமா.
அப்பமாயனந்த என் பெருமான் அவரமாயாண்டியதான் வணங்கி அப்போ கைலாச வாசலில நாம வில்லடிக்க வேணும் என்று ஆதிசேடமாய் ஆரிராமர் வானம் வில்லாய் அவர் நந்தி தலை குடமாய் 9 நவகிரகத்தை 9 படிகளாக்கி கண்ணபிரம் புலவராக வடிவேலன் வலம்பாட ஆதி மூலம் குடமடிக்க நாரதர் உருக்கடிக்க தும்பீர்கள் தாளம் போட நந்தி அவர் கட்டை போட கண்ணனான என் பெருமான் கண்ணனான என் பெருமான் இப்படி புலவரா பாடுவாரா. அச்சுதனாகிய என் பெருமான் கோபாலக்கண்ணன் ஆதி சேடனை வடமாக்கி ஹரிராமர் வானத்தை வில்வளைத்து 9 நவக்கிரகத்தை கொண்டு வந்து 9 மணிகளாக்கி நந்தி தலையவே குடமாக்கி கண்ணபுரான் புலவராக பாடினார்.
கண்ண வில்வளைத்து ஆக்கி அம்மா பாடினார்.
வடிவேலவன் வலம்பாட ஆதிமூல கணபதி குடமடிக்க நாரதர் உடுக்கடிக்க தும்பீர்கள் தாளங்கள் போட நந்தி கட்டையடிக்க இப்படியாகவே கைலாசத்திலே புலவராகவே வில் படித்தார்கள்.
அம்மா குடமடிக்க அழகா போட சரி. ஆமா.
வியாழக்கிழமை என்ற ஐயனாருடைய திரு கதைகளை எல்லாம் பாடி முடித்தார்கள்.
முடித்தார்கள்.
வெள்ளிக்கிழமை விடியற்கால நேரமாச்சு.
சரி.
காலை வேளையிலே கடவுளாகிய சிவபெருமான் ஆண்டவனாகிய மாயாண்டிக்கு மத்தியான பூசையிலே பயிரெடுத்து கோமரமா ஆடி வந்தார்.
ஆமோ. ஆமா.
பார்வதாதேவி பேச்சியம்மனுக்கு கோமரமா பயிரெடுத்து ஆடி வருகிறார்கள்.
ஆடிதா ஆடுதா
இரு பேர்களும் ஆடி வரும்போது இரு பேர்களின் காலிலேயே ஒவ்வொரு சிலம்பு அணிந்திருந்தார்கள்.
அணிந்திருந்தாங்க அணிந்திருந்தாங்க.
சிலம்பின் முத்தானது ஒன்றோடு ஒன்று தெரித்து விழுந்து ஆகாய மார்க்கமாக தலையிலே மணிமகுடத்தோடு தெய்வ கனியான் வந்து பிறந்த வேளையில் தெய்வ கனியானுக்கோ காப்பு கட்டி எண்ணெய் தேய்த்து தலைமுழுகி காப்பு கட்டி விரதம் இருந்து மரகுரலிலே அமர்ந்து கொண்டு 21 சொட்டு ரத்தமும் பழமுமாக இணையினமா கைவிட்டு கொடுத்தார்.
ஆமா. ஆ வேலை இருந்து ஆமா. ஆ கொடுத்தான் கொடுத்தான்.
அப்படி இணையினமாகவே ரத்தமாகவும் பழமுமாகவும் கைவிட்டு கொடுத்த வேளையிலே 7 பரண போட்டு மாயாண்டிக்கு 7 பலி கொடுக்கிறார்கள்.
ஆ என்னாச்சு? ஆ கொடுத்தாங்க.
7 நல்ல பரண போட்டு பரண
போட்டு
ஈசன் மகன் சுடலையா அவருக்கு ஆணி நல்ல மாதத்தில கடைசி வெள்ளிக்கிழமையில
ஐயா மாதத்தில கிழமையிலே
மத்தியான மதியம் போல
அதியம் போல
7 நல்ல பரணு போட்டு
நிவரனு போட்டு
7 பலி கொடுப்பாரா.
கொடுப்பாரா
அதில சூலாடு ஒரு பரணு நொச்சியடி மாயாண்டிக்கு அத சூலாடு ஒரு பரணு, அவருக்கு பாலாடு ஒரு பரணு, பாலு பண்ணி ஒரு பரணு, செங்கிடா ஒரு பரணு, அவருக்கு சேவ கோழி ஒரு பரணு. அதில ஏழாவது பரநிலதான், ஏழாவது பரநிலதான் சுடலைக்கு எருமக்கிட பலி கொடுத்தா.
கொடுத்தாரோ.
அப்ப வெள்ளி கிழமையில அங்கே அந்தி நல்ல கருக்கலாச்சு, அரைச்சாம வேலையாச்சு, மூந்தி கருக்கலாச்சு, முதற்சாம வேலையாச்சு. ஆண்ட வந்த மாயாண்டிய அலங்காரம் செய்வாரா? அலங்காரம் செய்தல்லவோ ஆச்சார படப்பு போட்டு தீவாரணை காட்டுவாரா? இரவு நல்ல வேளையில வெள்ளிக்கிழமையாச்சு. சாயங்கால வேளையிலே ஆசார படப்பு அலங்காரம் செய்து சைவ படப்பு போட்டார்கள்.
ஆமா,
இரவு வேளையாச்சு. சாமம் நடுச்சாமம் நள்ளிரவு மணி எத்தனை மணி?
நல்ல 12 மணி,
இப்பதான் 10:30, இனிமேதான் 11 ஆக போகுது.
10:30 மணி
எத்தனை எத்தனை எத்தனைன்னு கேட்டேன் நானு.
எத்தனை சாமம் நடுச்சாமம் நள்ளிரவு 11 மணி ஆச்சு.
ஆமா
ஆச்சு.
11 மணி அளவில் மாயாண்டிக்கு படப்பு எல்லாம் ஏற்பாடு செய்தார்கள்.
ஆமா
11 மணிக்கு மாயாண்டிய காட்டுக்கு வேட்டைக்கு அனுப்புனாதான் இங்க படப்பு போடலாம்.
ஆமா ஆமா, உங்களுக்கு ஜோலியே இல்ல.
ஐயா வாசல்ல நாளைக்கு தான் படப்பு.
ஆமா, நாளைக்கு தான் நாளை படப்பு.
ஆமா, ஆனா கைலாசத்திலே வெள்ளிக்கிழமை இரவு வேளையிலே சாமம் அடிச்சாமம் நள்ளிரவு 11 மணி அளவில் மாயாண்டியை காட்டுக்கு வேட்டைக்கு அனுப்பி கடவுள் மகனாகிய சுடலைக்கு ஒரு கோட்டை அரிசியவும் ஒரே படப்பா போடுகின்றார்கள்.
ஆமா ஆமா ஆமையா, அனுப்பி அவ போடுகிறார்.
அவருக்கு ஒரு கோட்டை அரிசியத்தான் ஒரு படப்பா போடுவாரா? பொட்ட கோழி கறி சமைத்து பொடி அரிசி சாதம் பொங்கி அத முட்டை கோழி கறி சமைத்து புளி அரிசி சாதம் பொங்கி கன்னி கோழி கறி சமைத்து கருப்பரிசி சாதம் பொங்கி முட்டையோடு முருங்கைக்காயும் சட்டி சாதம் வைப்பாரா?
அவிச்ச முட்டை 61, பச்சை முட்டை 11, என் குப்பியில சாராயம் இந்த நொச்சி அடி சுடலைக்குத்தான் அவருக்கு குடுவையில தென்னங்கல்லாம், குடுவையில தென்னங்கல்லாம் அவருக்கு குப்பியில சாராயம் குடுவையில தென்னங்கல்லு கோழி திரி நட்டு வைத்து ஏமசாம வேளையில இரவு நல்ல வேளையில ஒரு கோட்டை அரிசியவும் ஒரே படப்பா போட்டு பொங்கி வைத்த சாதத்தை எல்லாம் உடைத்தார்கள்.
ஒன்று ஒன்று ஐயோ ஐயோ
ஆமா
படப்பு எல்லாம் போட்டார்கள். கோழி திரி நட்டு வைத்தார்கள்.
ஆமா குச்சி பந்தத்தை ஆமா கொலை கருவாடு
எள்ளு புண்ணாக்கு, கொலக்கருவாடு, குப்பையில சாராயம், குடுவ தென்னங்கல்லு இத்தனையும் மாயாண்டிக்கு நொச்சியடி சுடலைக்கு படப்பு போட்டார்கள்.
ஆமாக்கு கோழி காலை ஊடி வச்சிருக்கு, குச்சி பந்தத்தை ஊடி வச்சிருக்கு, படப்பெல்லாம் தீபம் எரியுது.
ஆமா வச்சிருக்கு, எரியுது.
எதுக்கு உள்ள முண்டசாமிக்கு மூணே அப்படி சாதம் அரிசி அவருக்கு தனியா படப்பு போட்டாச்சு.
ஆமா அது ஒரு பக்கம் அவருக்கு போட்டிருக்கு.
மாயாண்டி சுடலை மாயான கரைக்கு சென்று மீண்டும் கைலாசம் வரும் பொழுது ஆண்டவனாகிய மாயாண்டி படப்பின் முகத்தை கண்டார்.
ஆமா ஆமா
அப்பம் படப்பு முகம் பார்த்து பகவான் மகன் சுடலையா கருங்கிடாயும் பலி கொடுத்து கைலாச வாசலில கேட்ட கேட்ட வரங்கள் எல்லாம், கேட்ட கேட்ட வரங்கள் எல்லாம் அவருக்கு ஊட்டு போட்டு கொடுப்பாரா?
ஐயோ
அவருக்கு ஊட்டு போட்டு கொடுப்பாரா? மாயாண்டி என்னென்ன கேட்டாரோ அத்தனையும் ஊட்டு போட்டு கொடுத்தார்கள்.
ஆமா
கொடுத்தார்கள்.
ஊட்டு போட்டு பகவானிடத்திலே ஆண்டவனாகிய மாயாண்டி சுடலை,
சொல்லல
சுடலை
அப்பா ஆண்டவா பரம்பொருளே, நான் கேட்ட கேட்டபடி எனக்கு படப்பு அத்தனையும் சிறப்பா இருந்தது.
சொல்லல. ஏய் ஆமா நல்லா கொடுத்துருக்க,
கொடுத்த வழிகள் எனக்கு போதுமப்பா, நான் பூலோகம் போறேன், புகழாக வாழ போறேன்.
வாழ போறேன்,
பூலோகம் சென்று நான் புகழாக வாழணும்னு சொன்னா எனக்கு ஆக்கு வரும், அழுக்கி வரும், கொல்லு மரம், வெள்ளு மரம், கோடி வரங்கள் எல்லாம் வேண்டும் அப்பா.
என்ன செய்யணும்? ஏன் வச்சேடி சொல்லல, உனக்கு என்ன வரமுனாலும் தரப்பா, நீ உடனே இந்த கைலாசத்தை விட்டு காலி ஆகுப்பா.
என்ன நீ எப்பண்டா இடத்த காலி பண்ணுவேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க?
காலி பண்ணு, முதல்ல காலி பண்ணு.
ஆமா
இரு, உன்னை வச்சுக்கிடுதேன்.
ஆமா, ஒன்ன காலி
தங்கார கட்டேன்.
இன்னைக்கு நான் பூலோகத்துக்கு போனாலும்
பண்ணிட்டேன்.
சரி
நாளைக்கு உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
ஆமா காலியாகும்னு தெரிஞ்சுதான் நான் முன்கூட்டியே கைலாசத்துல நான் நிலையை வாங்கியிருக்கேன்.
சரிதானே?
அதனால அந்த நிலை எப்பவும் நிலைச்சிருக்கும்.
என்ற ஆண்டவனாகிய மாயாண்டி சுடலை இறைவனிடத்திலே எப்பேற்பட்ட வரங்கள் வாங்கி வருகின்றார்.
சொல்லல எப்படி
ஆக்குவாரோ அழிக்குவாரோ,
அழிக்க வாரோ
ஆக்குவாரோ அழிக்குவாரோ,
அழித்துவாரோ
1008 வாரம் கொல்லு வாரம் வெல்லு வாரம்
8 வாரோ வெல்லுவாரோ
கோடி நல்ல வரங்கள் வாங்கி வேணலுக்கு எடுப்பாரா
வரங்கள் வாங்கி எடுப்பாரா
வெற்றி வேறு கூடாரோ
கூடாரோ
காணலுக்கு எடுப்பாரா.
எடுப்பாரா
ஏ நொச்சியடி மாயாண்டி ஐயன் கருப்பு வர்ண கூடாரோ அவர் மலை எதற்கு எடுப்பாரா மஞ்சள் வர்ண கூடாரோ.
மாயாண்டியா கூடாரோ ஆரோ ஆரோ
இப்படி அத்தனை வரங்கள் வாங்கி ஆண்டவன் தான் சுடலையா அப்ப கொடுத்த வழி எனக்கு போதும் பூலோகம் போறேனப்பா பூலோகம் போறேனப்பா அப்பா நான் புகழாக வாழ போறேன் நான் புகழாக வாழ போறேன் என்று ஆண்டவன் மாயாண்டி கடவுளோட இடம் அதில கட்டுடனே வரங்கள் வாங்கி கைலாச மலை கடந்து கருண சங்கிலி வருவதம்மா நெருப்பாறு மயில் பாலம் மேடைகள்லாம் ஒரு சுனையா இருட்டு நாடு கடலை விட்டு ஏகமோக நாடு விட்டு போக ராஜா நாடு விட்டு புகழ் பெருகி வாராறு.
ஐயே ஐயோ போதுவோ
கைலாச மலை கடந்து கருண சங்கிலி பருவதங்கள் எல்லாம் விட்டு ஏகபோக நாடு விட்டு எங்கு வருகின்றார் தெரியுமா?
விட்டு விட்டு இங்கே வருகின்றார்.
அத பச்சை தண்ணி விளக்கறியும், பச்சை தண்ணி விளக்கறியும் பக்கத்து பள்ளிக்குத்தான், அந்த பக்கத்து பள்ளிக்குத்தான் இந்த பகவான் மக வாராரு. அப்ப பக்கம் பள்ளி வாசலில பகவான் மகன் சுடலாய்யா பச்சை தண்ணி விளக்கரியும் பக்கம் பள்ளி வாசலுக்கு இஸ்லாமிய குல மக்கள் எல்லாம் வாழ்ந்து வரக்கூடிய அந்த பக்கம் பள்ளி வாசலுக்கு பகவான் மகன் மாயாண்டி வருகின்றார்.
ஆமாமா, ஆமா, வருகின்றார் வருகின்றார்.
அப்பனான மாயாண்டி வருகின்ற வேளையில் இஸ்லாமிய குல மக்கள் எல்லாம் அல்லால போய் மந்திரமூர்த்தி மகுநாளப்பை அண்ணன் தம்பிமார்கள் 3 பேரும் ஆண்டு வரக்கூடிய நாளையிலே அந்த பக்கத்து பள்ளி வாசலிலே மைதேன் ஆண்டவருக்கு 30 நாள் நோன்பு சிறப்பா நடந்து வருகிறது.
அமையா லப்பை. அம்மா என்னம்மா
ஆமா, நல்லா நடக்கு.
வருகிறது.
30 நாள் நோன்பு சிறப்பா நடந்து வரும்போது அல்லாவை வணங்கி குல்லாவை போட்டு அவங்கெல்லாம் அல்லாவை வணங்கி வருகிறார்கள்.
என்ன? ஆமா ஆமையா,
அப்பந்தான் இந்த நொச்சியடி மாயாண்டி பார்த்தார், ஏன் நம்ம கைலாசத்தை விட்டு பூலோகத்துக்கு வந்திருக்கோமே, வரும்போதே முத முத இவங்க இடத்துக்கு வந்திருக்கோம், நம்ம வந்த மகிமை தெரியாம இவங்க குல்லாவை போட்டு அல்லாவெல்லாம் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, இவங்களை நாம சும்மா விடக்கூடாது, நாமளை வணங்காத இவர்களை காலமெல்லாம் நாமல் வணங்க வைக்க வேண்டும் என்று நம்ம வந்த மகிமை அறியணும்னா என்ன செய்யணும்?
பார்த்தாரி. ஆமா, வந்திருக்கோம், கும்பிடுறாங்க, கூடாது. ஆமா, ஒரு கூட்டத்துக்குள்ள ஒரு கெட்டிக்காரர் வராருன்னு வச்சுக்கோங்க.
சரி.
அவர் பெரிய ஒரு வசாரி, கம்புலேட் தெரிஞ்சவர்.
ஆ சரி.
அங்கிருந்து வராரு, கம்பு ஒரு மூடிக்கிட்டு பேசாம நின்னா தெரியாது.
தெரியாது.
அங்கிருந்து ஒரு
காம்பை சுத்தி விளையாண்டா தானே தெரியும்
ஆ அம்மா கொடுத்து வீசி.
கம்பு ஒரு வீச்சு வீசி ஒரு அறுப்பு கொடுத்து அப்படியே ஒரு படை வீச்சு வீசி அப்படியே சிலாம் எடுத்து அங்க போய் குருநாதரை வணங்குற மாதிரி வணங்குறா.
ஆமா.
ஏ அவருக்கு ஒரு சேர் எடுத்து போடுப்பா.
ஏ
அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா
அதனால் நம்ம வந்த மகிமை அறியணும் அப்படின்னு சொன்னா செய்யக்கூடியதை செய்தாத்தான், கலகம் பிறந்தாத்தான் நியாயம் பிறக்கும்னு சொல்லுவாங்க.
சொல்ல சரி. அப்ப கண்ண
உண்மைதானே?
நம்ம செய்யக்கூடிய விளையாட்டை செஞ்சாதான் இன்னார் வந்திருக்காங்க, இவங்களுக்கு இப்படி மதிப்பு கொடுக்கணும்
ஆமா
கொடுக்கணும்.
அப்படின்னு இவங்களுக்கெல்லாம் நம்ம வந்த மகிமை தெரியணும் என்று என் அப்பனான இந்த நொச்சியடி வாயாண்டி பக்கம் பள்ளி வாசலில என்ன செய்கின்றா தெரியுமா?
சரி. என் மாயாண்டி என்ன செய்கிறார்?
பக்கம் பள்ளி வாசலில, பக்கம் பள்ளி வாசலில இஸ்லாமிய குலமதி 30 நாள் நோன்பது சிறப்பாக நடக்குமோ பார்த்தார மாயான்.
உதையோ ஆண்டி
நாமல் வந்த மகிமையத்தான், நாமல் வந்த மகிமையத்தான் நாடறிய வேணும் என்று.